சங்கீதம் 46வது அதிகாரம் 4வது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம். 46:4. ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நதி உண்டு, அந்த நதியிலிருந்து புறப்படுகிற நீரூற்று எந்த திசைக்கு போகிறதோ அந்த திசையின் அந்த நதியினுடைய இரண்டு கரையிலும் இருக்கிற அத்தனை விருட்சங்களும் செழிப்புள்ளதாய், மகிமை உள்ளதாய், மாட்சிமை உள்ளதாய் மாறும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அந்த நதி புறப்பட்டு வருகிறது. அந்த நதி புறப்பட்டு வரும்போது அந்த நதியை கண்டு பயறுகிறவர்கள் ஓடி போவார்கள், பயறுகிறவர்கள் நடுங்கி அப்புறம் போவார்கள். அந்த நதியை கண்டு பயப்படாதவர்கள் அந்த நதி போற போக்கிலே நாமும் போய் அப்படியே. ஒரு விஷயம் தெரியுமா? இந்த நதி ஓடுகிற ஓட்டத்திலிருந்து நம்முடைய இஷ்டத்துக்கு திசை திருப்பி கொண்டு போக முடியாது. இந்த நதியை நம்ம விருப்பத்திற்கு திசை திருப்பி கொண்டு போக முடியாது. அது எந்த திசையில ஓடுதோ அந்த திசையின் கரை ஓரத்திலே நாம் வசிப்போமானால் நிச்சயமா நம்முடைய அதாவது விருட்சங்கள் அந்த அந்த நதியிலே நீர்க்கால் அதாவது வேறு பற்றி பிடித்து அது செழிப்படைகிறது போல நாமும் செழிப்படைவோம் என்பது வேதத்தினுடைய சத்தியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சுத்தமான ஜீவ நதியை அழிக்கிறது, பாய செய்கிறது மூன்று தெய்வங்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உடனே பேரப்படாது, மூன்று தெய்வம்னா நமக்கு நிறைய தெய்வம் உண்டு என்று சிந்திச்சிடப்படாது. வேதத்திலே மூன்று தெய்வங்களை சுட்டி காட்டி மூவரும் ஒருவர் என்கிற அதாவது அர்த்தத்தோடு நமக்கு வேதம் தந்திருக்கிறது. அந்த மூவருடைய இருதயத்திலே இருந்தோ இந்த ஜீவ நதி பாயுகிறதை காண முடிகிறது. இந்த ஜீவ நதியினுடைய சாராம்சம்தான் இன்றைய செய்தியும். அதனால்தான் கர்த்தர் இந்த சங்கீதத்தை நமக்கு தந்து இந்த ஜீவ நதி யாரிடமிருந்து புறப்படுகிறது என்பதை நமக்கு அவர் சொல்லுகிறார். சுத்தமான ஜீவனை அளிக்கிறன்னா தொலைச்சுகிற, ஜீவனை தருகிற நதி ஒன்று பிதாவாகிய தேவனிடமிருந்து பாய்ந்து வருகிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம். என் ஜனங்கள் ரெண்டு தீமைகளை செய்தார்கள். ஒன்று, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள். ரெண்டு, தண்ணீர் நிற்காத தொட்டியாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தராகிய தேவன் என்கிற பிதா சொன்ன வார்த்தை, இவர்கள் ஜீவ ஊற்றாகிய ஜீவ நதியாகிய என்னை விட்டு விட்டார்கள். தண்ணீர் இருக்காத வெடிப்புள்ள தொட்டியை இவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இப்படி அன்றைய இஸ்ரவேல் ஜனங்கள் ரெண்டை தெரிந்து கொண்டார்கள், ரெண்டும் அபத்தமானது. பாருங்கள், ஜீவ நதி ஊறுகிற பிதாவை தள்ளிவிட்டார்கள். ஜீவ நதி ஊறினாலும் நிற்க முடியாத வெடிப்புள்ள தொட்டியை ஏற்றுக்கொண்டார்களாம். ரெண்டுமே அபத்தமான காரியம். இன்று உலகத்திலே கிறிஸ்தவர்கள் தேவனுடைய நீரூற்றின் அபிஷேக தைலத்தை விட்டு விடுகிறார்கள். ஒரு நன்மையும் தர முடியாத இந்த உலகத்திலே அழிந்து போகக்கூடிய இந்த பொன்னையும் மண்ணையும் விரும்பி இந்த உலகத்தை நாடி போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பிதாவிடம் இருந்து ஊறுகிற நீரூற்றை, அந்த ஜீவ நதியை விட்டு விட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இனி குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இதயத்திலிருந்து ஊறுகிற நீரூற்றையும் விட்டுவிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சகரியா 13:1. அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க, அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கு எருசலேமின் குடிகளுக்கு திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்மொழிந்த ஒரு இது நீரூற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இருதயத்திலிருந்து ஓடி வருகிற ஒரு நீரூற்று. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது, புதிய ஏற்பாட்டிலே சொல்லுகிறது. யோவான் 4வது அதிகாரம், யோவான் 4வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம். யோவான் 4 அதனுடைய 14வது வசனத்தை, யோவான் 4 அதனுடைய 14வது வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்போம்.
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது.
ஒரு காலம்
நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். ஆனால் இந்த நித்திய காலமாய் ஊறுகிற நீரூற்றை விட்டுவிட்டு வெடிப்பான தண்ணி நீரூற்று, அதாவது தண்ணீர் தேங்கி நிற்க முடியாத உருண்டு ஓடுகிற வெடிப்புள்ள தொட்டியையும் நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உலக ஆசீர்வாதம் பாருங்கள். நேற்றைய தினத்தில் ஒரு வசனம் தியானித்தோம். வானத்தை அண்ணாந்து பார், பூமியை நோக்கி பார், வானத்தினுடைய அற்புதங்களை நீ பார், பூமியினுடைய அதிசயங்களை பார். இந்த அறிவியலினாலும் இந்த ஆராய்ச்சியினாலும் இந்த படிப்பினாலும் கல்வியினாலும் விஞ்ஞானத்தினாலும் இந்த பூமியை பரிபூர்ணமாய் கண்டுபிடிக்க முடியவில்லை, ஆராய்ந்து முடியவில்லை. இந்த வானமும் ஆராய்ந்து முடியவில்லை. இவ்வளவு ஆச்சரியமான அதிசயமான வானத்தையும் மடமட விழ வைப்பேன், பூமியை சுருட்டி போடுவேன். ஆனாலோ தேவனுடைய நீதியும் தேவனுடைய நித்திய ரட்சிப்பும் ஒரு நாளும் ஒளிஞ்சு போகாது, ஒரு நாளும் ஒளிந்து போகாது. என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, அவருடைய நீதியை செய்ய நீ ஆயத்தம் தானா? அவருடைய நீதியாகிய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீ ஆயத்தம் தானா? அவருடைய நீதியை நிறைவேற்றி அவருடைய நித்திய ரட்சிப்பை நீ சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தம் தானா என்று ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து கேட்கிறார். பாருங்கள், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது. சிந்தித்து பாருங்கள். மூன்றாவது, பரிசுத்த ஆவியாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுடைய உள்ளத்திலிருந்து ஊறுகிற நீரூற்று. யோவான் 7வது அதிகாரம், யோவான் 7வது அதிகாரம் 38, 39 ஆகிய ரெண்டு வசனங்களையும் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாத இருந்ததினால் பரிசுத்தாவி இன்னும் அருளப்படவில்லை. பரிசுத்தாவியினுடைய இருதயத்திலிருந்து நமக்குள்ள ஊற்றப்படுகிற அந்த நீரூற்றை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிப்போம். சங்கீதம் 46வது அதிகாரம் 4வது வசனத்தை ஒரு விசை வாசிப்போம். ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். சிந்தித்து பாருங்கள். என்ன கேட்கிற தேவ பிள்ளைகளே, என்ன கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு நதி உண்டு. பரிசுத்த ஆவியானுடைய உள்ளத்திலிருந்து பாய்கிற ஒரு நதி உண்டு. தேவனுடைய குமாரனாகிய இயேசுனுடைய உள்ளத்திலிருந்து பாய்கிற ஒரு நதி உண்டு. இந்த பிதாவாகிய தேவனிடத்தின் உள்ளத்திலிருந்து பாய்கிற ஒரு நதி உண்டு. அந்த நதியிலே நீங்கள் குளிப்பீர்களானால், நீங்கள் முங்குவீர்களானால், நீங்கள் நீச்சல் அடிப்பீர்களானால், நிச்சயமாகவே நிச்சயமாகவே மகிமையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கர்த்தருக்கு ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. இந்த சங்கீதத்திலே ஆசீர்வாதமாக தந்திருக்கிற வசனம் 5வது வசனம், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். இதை மிஞ்சின ஆசீர்வாதம் ஒன்றும் இல்லை. தேவன் உங்க வீட்டில, உங்க மத்தியில, உங்களுக்கு கூட இருக்கிறாரா என்பதை நீங்க சிந்தித்து பாருங்கள். தேவன் உங்களோடு இருந்தால் தேவனுடைய நீதியாகிய அவருடைய சாட்சி உன்னை சாட்சி பகர வைத்ததை நீ நிலைநாட்டாமல் இருப்பாயோ? கிரியையினால் அதை வெளிப்படுத்தாமல் இருப்பாயோ? நீயோ உன்னுடைய வயிற்றுக்காக, உன்னுடைய பிள்ளைகளுக்கு வயிற்றுக்காக மட்டும் தேவனை விரும்பி நாடுகிறாய், ஆண்டவரை தேடுகிறாய், கண்டடைகிறோம் என்கிற நோக்கத்தோடு தேடுகிறாய். ஏனென்றால் நீ பெரும் வயிற்று தீனியுடைய வயிறை உடையவன் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சீசனாய் இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு கர்த்தர் கொடுத்த பேர் தான் பெரும் தீ வயிற்று, அதாவது பெரும் தீனியுடைய வயிற்றை, பெரும் வயிற்று தீனிய உடைய நாய்கள் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எந்த இடத்துல நீங்க இருக்கிறீர்கள்? இந்த ஆசீர்வாதமான இந்த நல் வசனத்தின்படி தேவன் உங்கள் மத்தியில இருக்கிறாரா? தேவன் உங்கள் மத்தியில இருக்கிறாரா? ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் செய்வாரா? ஆசீர்வாதமான வசனம், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவாராம். எப்படி தேவனுடைய சமூகத்திலிருந்து சகாயம் வரும்? கேட்டா ஓஹோ ஆஹோ ஆகோ ஓஹோ எங்கேயோ போகிற ஒரு பத்தினியை போல சிந்தித்து பாருங்கள். எங்க இருந்து சகாயம் வரும்? எங்க இருந்து வரும்? சிந்தித்து பாருங்கள். இந்த ஓய்வு நாளிலே அதிகாலையில நீ இருக்கலைன்னா மற்ற நாள்ல எப்படி இருந்திருப்ப?
சிந்திச்சு பாருங்கள், சகாயம் எங்கிருந்து வரும்? அப்ப எல்லா ஊழியக்காரனும் சொல்றது போல நானும் சொல்ல வேண்டியதான், ஆண்டவராகிய தேவன் இதோ வந்து விட்டார், உங்களுடைய வீட்டுக்கு வடக்கு புறத்திலோடு அவர் வீட்டுக்குள்ள வருகிறார், வருகிறார். வடக்கு புறத்தை தூத்து போடு, தூத்து போடு, நீ அம்மி ஆட்டி கொண்டிருக்கிறதை அவர் கண்டு விட்டார். ஐயோ பாவம், என்னுடைய பிள்ளை அம்மி ஆட்டிட்டு இருக்கிறது, அதனால் ஒரு ஒரு கிரைண்டரை கர்த்தர் உனக்கு தருவாராக என்று கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஐயோ அம்மியில போட்டு அரைச்சு கொண்டிருக்கிறார், இதை கண்டுவிட்டார் கர்த்தர், அதனால் உன் வீட்டிலே ஒரு மிக்சியை கொண்டு தருவாராக. ஐயோ என்னுடைய பிள்ளை தரையிலே குனிஞ்சு தூத்து கொண்டிருக்கிறது, அதனால் இந்த தரையை கிளீன் பண்ணுகிற ஒரு மிஷினை கர்த்தராகிய தேவன் தருவாராக. கடைசியில உன் மண்டையை பிளப்பாராக. சகாயம் எப்ப வரும்? தேவனுடைய சகாயம் எந்த இடத்திலோடி வரும்? சிந்தித்து பாருங்க, யோசித்து பாருங்க. ஆசீர்வாதமான ஒரு வசனம் இந்த சங்கீதத்திலே, மிகவும் அற்புதமான ஆசீர்வாதமான வசனம் வாசிக்கிறேன் ஒருக்கா கூட. தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது என்ன செய்யாது? அசைக்கப்படுவாது. அதிகாலையிலே நான் அவர்களுக்கு சகாயத்தை உண்டு பண்ணுவேன். எத்தனையோ தரம் சொல்லியாச்சு. வானத்திலிருந்து விழுந்த ஜீவ அப்பம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திலே அந்த ஜனங்களுக்கு புசிப்பதற்காக ஜீவ அப்பம் என்கிற மன்னாவை இறக்கி கொடுத்தார். அந்த மன்னாவை நேரம் வெளுக்க வெளுக்க அது உருகி போகுமா? ஐஸ் கட்டி உருகின மாதிரி உருகி போகுமா? நேரம் வெளுக்க முன்ன யார் எடுத்து தங்களுடைய வீட்டிலே கொண்டு வைத்தார்களோ அவர்களுடைய வீட்டில அது உருகி போகல. அப்ப தேவனை நாம் தேடி சகாயத்தை கண்டடையணும்னா அதிகாலையில யாரிடம் சொல்வேன் இறைவா வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ இருக்கின்றது. சரி, அப்படியே 7வது வசனத்தையும் 11வது வசனத்தையும் வாசித்து சங்கீதத்தை க்ளோஸ் பண்ணுவோம். வாசிங்கள் 7ஐயும் 11ஐயும்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
சேனையின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
யாக்கோபின் தேவன்.
ஆமென். இந்த உயர்ந்த அடைக்கலத்தை நீ பற்றி பிடிக்கணும்னா கர்த்தருடைய நீதியை நிறைவேற்று, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்து, ஆண்டவருக்காக மாசத்தில் ஒரு நாள், மாசத்தில் 2 நாள், வாரத்தில் ஒரு நாள், 3 மணி நேரம் 4 மணி நேரம் கர்த்தருக்குன்னு ஒதுக்கி ஆண்டவருடைய சுவிசேஷத்தை தேசத்தில் பறைசாற்றுங்கள். ஆஸ்பத்திரி என்று இருக்காதீர்கள். ஆஸ்பத்திரிக்கு மட்டுமில்ல அங்கு இருக்கிறது, தேசத்தில் அதாவது வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற ஜனங்கள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. நீங்கள் பயந்தால் நீங்கள் இந்த உலக ஜனங்களில் அகப்படுவீர்கள். பயராமல் ஞானத்தோடு புத்தியோடு திருச்செந்தூரில் இருக்கிற அந்த ரெண்டு பேரும் ஊழியத்தை செய்கிறது போல செய்தால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், தேவனுடைய நீதியை நிறைவேற்றலாம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.